bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணு என்னுடைய ஆசை பரிபூரணமாக உங்கள் வாழ்க்கையில் நிறையணும். அந்த வகையில் செவ்வாய் பெயர்ச்சி, மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சியினுடைய தாக்கம், இருக்கக்கூடிய எதிர் விளைவுகள் இதிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு சக்தி கவசம் பார்த்தீங்கன்னா அது செவ்வாய் தான். என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சியினுடைய பாதிப்புகளை எல்லாம் தடுக்கின்ற ஒரு சக்தி செவ்வாய்க்கு உண்டு. பாதிப்புகள் மட்டுமல்ல, நன்மைகளை விரைந்து நம்மை நோக்கி நகர்த்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு கிரகமும் செவ்வாய் தான். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ காரகத்தன்மை மற்ற கிரகங்களுக்கு இல்லாத ஒரு கிரகத்தன்மை சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற ஒரு ஆற்றல். ஒரு மனிதன் வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறணும்னா நாம் பிறரை புரிந்து கொள்ள வேண்டும், பிறர் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும். இது மட்டும் சிறப்பாக அமைந்து விட்டால் குடும்பம் மட்டுமல்ல, வாழ்க்கை மட்டுமல்ல, தொழில் மட்டுமல்ல, அனைத்தும் வெற்றியை. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி கும்ப செவ்வாயாக பலன் தருகிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நாற்பது நாட்கள் அவர் வந்து கும்ப செவ்வாயாக பலன் தருகிற பொழுது துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். துலாமை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு இந்த துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போமானால் இதுவரை பட்ட கஷ்ட துன்பத்திற்கும் கண்ணீருக்கும் வேதனைக்கும் துயரத்துக்கும் பிரிவுக்கும் ஒரு விடை கிடைக்குமா இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்று நினைப்பது இயற்கை தானே. எவ்வாறு என்பதை இப்போ பார்க்கலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் வந்து இருக்கின்ற இடம் அற்புதம் என்றே சொல்வேன். கவலையே படாதீங்க. எத்தனை கஷ்டங்கள், எத்தனை அவமானங்கள், எத்தனை பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் மண்ணாலோ பெண்ணாலோ பொன்னாலோ இந்த மூன்றினால் வந்த அத்தனை பிரச்சனைகளையும் குறைவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த நாற்பது நாட்கள். சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இந்த செவ்வாய் மட்டும் சிறப்பான இடத்திலே அமர்ந்து விட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் அருமையான இடம் என்று சொல்லுவேன். துலாமை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டிலே அமர்ந்திருக்கின்ற வருகின்றார் அமர்கின்றார் நாற்பது நாட்கள். இந்த நாற்பது நாட்கள்ல கலங்கி உங்கள் மனதிற்கு சிந்திய கண்ணீருக்கு எத்தனை பிரச்சனைகள், எத்தனை பிரச்சனைகள். துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் ஆண்களை விட ஒரு படி மேலேயே துன்பத்தையும் துயரத்தையும் வேதனையும் நீங்கள் சந்தித்து வந்து விட்டீர்கள். கவலைப்பட வேண்டாம். இந்த ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்து செவ்வாய் அமர்வது எத்தனையோ சாபங்களையும் பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கிவிடும். அந்த மூணையும் நீக்குது பாருங்க. சாபம், பாவம், தோஷம் இத்தனையும் நீக்குகின்ற ஒரு அற்புதமான சக்தியை தரக்கூடியவர் செவ்வாய் உங்களுக்கு தரப்போகின்றார். கவலைப்பட வேண்டாம். மனம் குலைந்து நிலை குலைந்து கண்ணீரோடு இருந்த உங்க வாழ்க்கையில கண்ணீரை துடைத்து கொண்டு மனோதிடத்தோடு எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதை எதிர்த்து போராடுகின்ற மனோ தைரியத்தையும் மனோ திடத்தையும் செவ்வாய் உங்களுக்கு தருவார். கவலையே பட வேண்டாம். வாங்கிய கடனை அடைப்பதற்கும் வெளிநாட்டிலே ஒரு நல்ல வேலை அமைவதற்கும் சரியான இது தருணம். செவ்வாயை பொறுத்தவரை அரசு துறையில ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கோ அரசு மூலமாக ஆதாயங்களை பெறுவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். அரசியெல்லாம் ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நடக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இந்த செவ்வாய், அதுவும் கும்ப செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருகின்றார். புதிய வேலை முயற்சி, அரசு சம்பந்தமான வேலை முயற்சியில ஈடுபட்டீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கும். திருமணமா தொழிலா என்ற கலைஞன் என்ற பெண்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல தெளிவான முடிவை எடுப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். திருமணம் செய்து செட்டில் ஆயிடலாமா, இல்லை தொழில் செய்து அதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கலாமா என்று நினைத்த ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமைந்துவிடும். தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள், சிக்கல்கள், எதிர்பார்த்த தொழில் அமைந்து விட்டதே என்று கலைஞர்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த தொழிலெல்லாம் நீண்ட தூர பயணங்களில் ஒரு வெற்றி, நினைத்த நினைவு கண்ட கனவுல ஒன்று நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. அதே நேரம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நாக்குல சனின்னு சொல்வார். பேசுகின்ற வார்த்தை நீங்க யாருக்கு நல்லது பேசினாலும் உங்களுக்கு எதிர்ப்பாக தெரிந்துவிடும். முடிந்தவரை பேச்சை குறைத்துக் கொள்வது சிறப்பு. அறிவுரை கொள்வதோ சொல்வதெல்லாம் வேண்டாம். நாம நாமாவே இருந்து விட்டாலே போதும். பிறருடைய துன்பமும் துயரமும் அது அவங்களுக்கு தான் கர்மா. நாம் நம்மை மட்டுமே கவனமாக இருப்போம். நாம் உண்டு, நம் குடும்பம் உண்டு, நம் தொழில் உண்டு என்று இருப்பீர்களானால் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தை இல்லைன்னு ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். மனதில் உள்ள ஆசைகள் செயல் வடிவம் பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். அதாவது அரசு துறையில உத்தியோகம் தேடுபவர்களுக்கு அந்த வேலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையும் செவ்வாய் அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க, இதுவரை நான் சொல்வதை மட்டும் இந்த ஒரே ஒரு விஷயம்தான் இந்த செவ்வாய் பயிற்சியில துலாம் ராசிக்காரர்களுக்கு எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற நிலை இல்லாமல் நல்ல வேலை கிடைக்கின்ற ஒரு முயற்சியில ஈடுபடுங்க. குறிப்பா சொல்ல போனா எந்த விதத்திலும் ஒரு நிதானமான ஒரு போக்கை கையெடுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு பேசுகின்ற வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக திரும்பிவிடும். நீண்ட நாள் வருத்திய நோய் படிப்படியாக குறைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். இன்னும் சொல்ல போனா ரெண்டு விஷயத்துல நீங்க கவனமா இருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தினால் இந்த sevvai Peayarchi உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். அது என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு முயற்சி தான். இந்த ரெண்டு முயற்சியில் கொஞ்சம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி நாற்பது நாட்கள் கவனமாக இருக்கணும். எதுனா எதாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, எடுத்தேன் கவுத்தேன் ஒரு அவசர முயற்சியில் ஈடுபடாமல் இருந்தாலே போதும். அந்த வகையில் இந்த என்னை பொறுத்தவரை எதிரிகள் உங்களை புரிந்து கொண்டு நீங்கள் எதிரிகளை புரிந்து புரிந்து கொண்டு நகர்ந்து செல்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு மனிதன் தன் குறையை வந்து தெரிஞ்சிட்ட தெரியாமல் இருக்க போறதா, அவன் குறை அவனுக்கு தெரியும். அந்த குறையிலிருந்து நிவர்த்தி பெற்று விட்டாலே போதும். தவறான பழக்கமுடைய பெண்களாயினும் ஆண்களாயினும் அவங்களுடைய சேர்க்கை இருந்தால், அவருடைய தொடர்பு இருந்தால் சரியா துண்டி செல்லும். இல்லைன்னா சனி பகவானுடைய பாதிப்பு கடுமையாக ஒரு நிலையை தந்துவிடும். யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேது அற்புதமான பலன்களை தந்தார். தந்த அத்தனை பலன்களுமே சனி பகவான் தடுத்து விட்டார். காரணம் கர்மா. ஆக கர்மாவின் கர்த்தாவாகி சனி பகவான் தடுத்ததை அந்த சனி பகவான் இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே குறிப்பாக கும்ப செவ்வாய் இருக்கின்ற காலத்துல நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை, இழந்ததை பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். நான் சொன் சொன்னது ஒன்னே ஒன்று தான், எந்தையும் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் நிதானமா இருங்க. இந்த நாற்பது நாட்கள் நல்ல முன்னேற்றம் தொழிலில், வாழ்க்கையில, குடும்பத்தில் ஏற்படும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். அருகில் உள்ள முருகனுடைய ஆலயம், எந்த ஆலயமாக இருந்தாலும் முருகா என்ற அந்த ஆலயத்திற்கு சென்று மனமுருக ஒரு ஓரமாக உட்கார்ந்து மனமுருக ஐம்பத்தொரு முறை இந்த வருகின்ற செவ்வாய், இந்த நாற்பது நாட்களுள்ள இடைப்பட்ட வருகின்ற செவ்வாயில நாற்பத்தோரு முறை மனம் முருக நீங்கள் வழிபாடு செய்வீர்களா? ஏன் நாற்பத்தொரு தர பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியை பொறுத்தவரையும் ஐந்தாம் பெட்டியிலே வருகின்ற செவ்வாய், ஆக நாலு ஒன்று அஞ்சு அந்த ஐந்து வருகின்ற அந்த ஐ இந்த நாற்பத்தொரு முறை முருகா முருகா என்ற மனமுருக பிரார்த்தனை செய்வதோடு திருத்தணிக்கு அருகே உள்ள அந்த பாத சனீஸ்வரர் ஆலயம் ஒரே ஒரு முறை ஒரு முறை இந்த ஆலயம் சென்று சனி பகவானுடைய பாதம் பணிந்து அவருக்கு உங்க கையினால அங்கு கிடைக்கின்ற நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் பெற்று வருவீர்களானால் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, மாற்றத்தை இந்த sevvai Peayarchi, இந்த செவ்வாய் பொறுத்த வரைக்கும் இந்த கும்ப செவ்வாய் உங்களுக்கு தருவார்.